அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் அமாவாசை தினத்தன்று நீங்கள் செய்ய வேண்டிய எளிமையான பரிகாரத்தை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்கின்ற பரிகாரம் ரொம்ப எளிமையானதான். இது நீங்கள் இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி செய்து கொள்ளலாம். இதற்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணியும் இருபத்தோரு கல்லுப்பும் தான். இது இருந்தது அப்படின்னா உங்களுக்கு வந்து நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னா அது சீக்கிரமாகவே உங்கள் கைக்கு வந்துடும். மற்றும் உங்களுக்கு வந்து கடன் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது சீக்கிரமாகவே இந்த உப்பு கரைவது போல் உங்களுடைய கடனும் கரையும். ரொம்ப எளிமையான பரிகாரம் தான். இந்த பரிகாரத்தை வந்து செய்து பாருங்கள், சீக்கிரம் உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். அதை நீங்கள் கண்கூடாக உணரவும் முடியும். இந்த பரிகாரம் எங்கே வைத்து செய்யலாம் அப்படின்னா நீங்கள் பூஜை அறையிலும் வைத்து செய்யலாம், ஹாலில் வைத்தும் செய்யலாம். இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எப்போது நேரம் கிடைக்குதோ அப்போதும் இந்த பரிகாரம் செய்து கொள்ளலாம். இதற்கு தேவையானது ஒரு டம்ளர் தண்ணீர் எடுத்துக்கோங்க. அதாவது கிளாஸ் டம்ளராகவும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லை என்றால் சில்வர் டம்ளர் கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இஷ்ட தெய்வத்தையும் உங்களுடைய முன்னோர்களை கட்டாயமாக நீங்கள் நினைக்க வேண்டும். ஏன்னா அமாவாசை வந்து நம்மளுடைய முன்னோர்களுக்கும் நம்ம குலதெய்வத்திற்கும் உரிய நாள். இந்த நாளன்று அவங்கள நினைத்து முன்னோர்களையும் நினைத்து நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த நகை அடமானத்தில் இருக்கிற சீக்கிரமாக என் கைக்கு வரணும் அப்படிங்கிறத அவங்கக்கிட்ட வேண்டிக்கோங்க. உங்களுடைய கடவுளுடைய பேரை சொல்லி, அதாவது உங்களுடைய முன்னோர்களை நினைத்து மற்றும் உங்கள் குலதெய்வ பேரை சொல்லி அவங்கக்கிட்ட வேண்டிக்கோங்க. இதற்கு பூஜை எது செய்யணும் அப்படிங்கிறதுல இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும். பூஜை செய்வது ரொம்ப நல்லது தான். நீங்கள் மாலை நேரம் அமாவாசைக்கு பூஜை செய்து முடித்த பிறகு இந்த பரிகாரம் வந்து நீங்கள் எப்போ வேண்டுமானாலும் செய்யலாம். அமாவாசை தேதிக்குள்ளே செய்யணும். நீங்கள் இன்று செய்ய முடியல அப்படின்னா நாளை காலை ஒரு ஏழு முப்பதுக்குள்ளே செய்துக்கோங்க. நாளை காலை பிரம்மமுகூர்த்த நேரத்தில் கூட நீங்கள் செய்து கொள்ளலாம், எந்த தவறும் கிடையாது. நீங்கள் ஒரு டம்ளர் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஹாலில் கூட செய்துக்கோங்க. எடுத்து வச்சுட்டு இருபத்தோரு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நீங்கள் கட்டாயமாக உங்களுடைய குலதெய்வம், உங்களுடைய இஷ்ட தெய்வம் மற்றும் உங்களுடைய முன்னோர்களையும் நினைத்து கொண்டு இருபத்தோரு கல்லுப்பு எடுத்துக்கோங்க. நல்லா பெரிய பெரிய கல்லுப்பு இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது நம்மளுடைய கல்லுப்பு பாக்கெட்டில் கொஞ்சம் பெருசாக இருக்கும், அந்த கல்லுப்பை எடுத்துக்கோங்க. எண்ணி எடுத்துக்கோங்க. இருபத்தோரு கல்லுப்பு எடுத்துட்டு நீங்கள் வந்து உங்களுடைய நகை சீக்கிரமாக திரும்ப வேண்டும், உங்களுக்கு தேவையான பணம் எவ்வளோ பணம் வேண்டுமோ அந்த பணம் வேண்டும். அப்புறம் வந்து இப்போ நகை கடன் இருக்கிறவங்க வந்து ஒரு ஒரு லட்சத்துக்கோ இரண்டு லட்சத்துக்கோ நீங்கள் வந்து நகை அடமானம் வச்சுருப்பீங்க இல்லையா, அவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிறது வேண்டிட்டு இப்போ ஒரு மூன்று பவுன் ஐந்து பவுன் நகை அடமானத்தில் இருக்குது அப்படின்னா அந்த ஐந்து பவுன் நகை அது என்ன செயினோ அந்த செயின், இப்போ நெக்லஸ் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த நெக்லஸ் என் கைக்கு சேரணும். இந்த மாதிரி இப்போ ஒரு சாதாரணமான ஒரு செயின் வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த செயின் பேரை சொல்லி அந்த செயின் என் கைக்கு சீக்கிரமாக வரணும் அப்படிங்கிறத வேண்டிட்டு அந்த தண்ணீரில் வந்து போட்டுகிட்டே வாங்க. இப்போ லோன் வாங்கியிருக்கிறீங்க, உங்களுடைய வீட்டுக்காகவோ அல்லது காருக்காகவோ ஏதோ ஒரு லோன் வந்து நீங்கள் பேங்கில் வந்து அப்ளை பண்ணி வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அந்த லோன் வந்து சீக்கிரமாக அடைக்கணும் இல்லையா, அதற்கு உங்களுக்கு பணம் தேவைப்படும்.
அந்த லோன் வந்து நான் சீக்கிரமாக அடைக்கணும், இவ்வளோ பணத்துக்கு வந்து லோன் இருக்குது, இந்த பணத்தை வந்து நான் சீக்கிரமாக கட்டணும் அப்படிங்கிறத நீங்கள் நினச்சிட்டு அந்த கல்லுப்பை வந்து அந்த தண்ணீரில் போட்டுகிட்டே வாங்க. அதே போல் தான் ஒவ்வொரு கடனும் நீங்கள் என்ன கடன் வச்சுருக்கிறீங்க, எதற்காக கடன் வாங்கியிருக்கீங்க அப்படி சொல்லிகிட்டே நீங்கள் அந்த கல்லுப்பை போட்டுகிட்டே வாங்க. உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப் கிடைக்கும். சீக்கிரமாக அந்த கடன் வந்து தீரும். இந்த kal uppu parikaram வந்து மாதம் மாதம் ஒரு ஒரு முறை அல்லது இருமுறை நீங்கள் செய்து கொள்ளலாம். அமாவாசை தினத்தன்றும் செய்யலாம், பௌர்ணமி தினத்தன்றும் செய்யலாம். மற்ற நாள் நீங்கள் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு புதன்கிழமை அன்று செய்யலாம். ஏன்னா புதன்கிழமை அன்று பொன்னும் பொருளும் செய்கின்ற ஒரு அற்புதமான நாள் புதன்கிழமை அன்றும் செய்யலாம். இந்த நாளன்று இந்த kal uppu parikaram செய்யும்போது உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு கொடுக்கும். உங்களுக்கு மாதம் ஒரு முறை அல்லது இரண்டு முறை நீங்கள் செய்யலாம். அல்லது மாதம் மாதம் அமாவாசை தினத்தன்று மட்டும் இந்த kal uppu parikaram செய்து பாருங்கள். நீங்கள் கேட்டது அப்படியே உங்களுக்கு கிடைக்கும். சீக்கிரமாகவே வந்து ஒரு ஐந்து பவுனோ மூன்று பவுனோ நகை உங்கள் கைக்கு வந்து சேரும். லட்சக்கடனும் உங்களுக்கு கட்டாயமாக தீரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். இது செய்து முடித்த பிறகு அந்த கிளாஸை உங்கள் கையில் வச்சுட்டு நான் கேட்டது அனைத்துமே எனக்கு கிடைக்க வேண்டும் அப்படிங்கிறத இறைவன்கிட்ட பிரார்த்தனை செய்துட்டு அந்த நீரை வந்து வாஷ் பேஷன்லேயோ அல்லது சிங்க்லேயோ வந்து நீங்கள் அப்படியே ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அந்த டம்ளரை வந்து சுத்தப்படுத்தி வச்சுருங்க. இந்த பரிகாரம் செய்துட்டே வாங்க. உங்களுடைய கடன் வந்து அப்படியே கரையும். உங்களுடைய கடன் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தீரும். அதை நீங்கள் நிச்சயமாக உணர முடியும். நல்ல சேவிங்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு நல்ல ஒரு பண வரவு இருக்கும். உங்களுக்கு வந்து புதிய மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கும். இந்த kal uppu parikaram உங்களுக்கு அப்படியே பார்த்தீங்கன்னா நடத்தி வைக்கும். இருபத்தோரு கல்லுப்பு கட்டாயமாக வேண்டும். அதை வைத்து செய்து பாருங்கள். இந்த அமாவாசை தினத்தன்று செய்யும்போது உங்களுக்கு கூடுதல் சிறப்பு இருக்கும். நீங்கள் வந்து எந்த நேரம் வேண்டுமானாலும் செய்யலாம். அமாவாசை தினத்தன்று இதற்கு நேரம் காலம் பார்க்கணும் அப்படிங்கிறது இல்லை. அமாவாசை திதி நமக்கு மிக முக்கியம். அந்த திதிக்குள்ளே செய்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். செய்து பாருங்கள், நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த அமாவாசைக்குள்ளேயே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா லக் இருக்கிறவங்களுக்கு கட்டாயமாக நகையோ பணம் கடனோ கட்டாயமாக தீரும். நகை உங்ககிட்ட வந்து சேரும். இல்லை எனக்கு இன்னமும் வந்து அது எனக்கு கிடைக்கல, கைக்கு வரலன்னா அடுத்த அமாவாசையும் செய்து பாருங்கள். உங்களுடைய கடன் நிச்சயமாக தீரும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். ஒரு இரண்டு அல்லது மூன்று அமாவாசைக்குள்ளே உங்களுக்கு பெஸ்ட்டு ரிசல்ட்டு இந்த கல்லுப்பு உங்களுக்கு கொடுக்கும். நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள். கடவுளுடைய அனுகிரகத்தால் உங்களுக்கு நிச்சயமாக நல்லதே நடக்கும். இந்த கல்லுப்பு செய்ய வைத்து செய்கின்ற ஒவ்வொரு பரிகாரமே உங்களுக்கு தோல்வியே கிடையாது. நிச்சயமாக வெற்றியை கொடுக்கக்கூடியது. நம்பிக்கையுடன் செய்து பாருங்கள், நல்ல பலனை பெறுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. இது போன்ற தகவல் தெரிந்து கொள்ளணும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.